NARUMALAR DEEPAM கல்லூரி பேராசிரியர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய பயிற்சி மையத்தில் இணையதளம் மூலமாக முற்றிலும் மாலை வேளைகளில் கல்லூரி பேராசிரியர்களுக்கான வகுப்புகள், முதுகலை தமிழாசிரியர்களுக்கான வகுப்புகள் நடைபெற்று வருவது அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நம்மளுடைய கல்லூரி பேராசிரியர்களுக்கான பாடக்குறிப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பல பேர் பல வகையில் கேட்குறாங்க. அந்த அடிப்படையில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அடிப்படையில் தான் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நம்மளுடைய பாடக்குறிப்புகள் அப்படின்றது இருக்கும். ஒட்டுமொத்தமாக 7500 பக்கத்திற்கும் மேலாக இருக்கக்கூடிய நம்மளுடைய பாடக்குறிப்பு அப்படின்றது ஒரு மதிப்பெண்களுக்கும் பாடக்குறிப்புகள் இருக்கிறது. அதே போல் நம்மளுடைய கல்லூரி பேராசிரியர்களுக்கு கட்டுரை வடிவிலான வினாக்கள் எழுத வேண்டும் இல்லைங்களா, அதற்கான பாடக்குறிப்புகளும் இருக்கிறது. அதனுடைய பொருளடக்கம் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த இயல் வந்து 10வது இயல். நம்மளுடைய கல்லூரி பேராசிரியர்களை பொறுத்த வரைக்கும் 10வது இயலில் ரொம்ப அழகாக வந்து முதல் முதல்ல எடுத்த உடனே தொல்லியல் பற்றிய பாடங்கள் இருக்கும். அதற்கு பிறகு வந்து நாணயங்கள் பற்றிய அந்த கட்டுரைகள் வந்து இருக்கும். அதற்கு பிறகு சுவடி இயல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடம் இருக்கிறது. அதற்கு தகுந்த மாதிரியான கட்டுரைகள் இங்கே இருக்குது. அதே மாதிரி வந்து நாட்டுப்புற கலைகள், நாட்டுப்புறவியல் தொடர்பான, நாட்டுப்புற தொழிற்பாடல்கள் தொடர்பான விஷயங்கள் இங்கே இருக்குது. அதற்கு அடுத்ததாக வந்து பண்டைய தமிழ் நாகரிகமும் பண்பாடும், அதே மாதிரி பண்டைய தமிழ் பண்பாடு, இந்திய நாகரிகம் தமிழரே ஆதல், இந்த மாதிரியான நாகரிகம் தொடர்பான விஷயங்கள் இந்த 10வது யூனிட்டுக்குள்ளேயே அடங்கியிருக்கு. அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்முடைய தமிழக கலைகள் அப்படின்ற ஒரு தலைப்புக்குள்ள ஓவியக்கலை எப்படி இருக்கிறது, சிற்பக்கலை எப்படி இருக்கிறது, சங்க காலத்தில் வந்து குறிப்பாக வந்து தொல்காப்பியத்தில் வீரக்கல் எப்படி இருக்குது, சிற்பக்கலை, கட்டிடக்கலை, நடனக்கலை, நாடகக்கலை, மருத்துவக்கலை, சமயக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கலைகள் எப்படி வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது அப்படின்றத பார்க்குறோம். ஒவ்வொரு கட்டுரையும் குறைஞ்சபட்சம் 5 பக்கம் 10 பக்கம் அடங்கிய கட்டுரைகள். இது எல்லாமே வந்து ஒவ்வொன்றும் வந்து ஒரு மிக முக்கியமான கட்டுரைகள். அந்தந்த நூலாசிரியர்கள் நம்ம 8 பல்கலைக்கழகங்களில் எந்தெந்த பல்கலைக்கழகங்களில் யார் யாருடைய நூல்கள் வந்து பாடத்திட்டமாக வைக்கப்பட்டிருக்கிறதோ அந்தந்த நூல்களிலிருந்து எடுக்கப்பட்ட கட்டுரைகள் இந்த கட்டுரைகள். அதற்கு அடுத்ததாக மிக முக்கியமானது ஒரு தலைப்பு என்ன அப்படின்னாக்கா கணினி அப்படின்னு சொல்லக்கூடிய தலைப்பு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இணைய உலகில் நூல்களும் நூலகங்களும், இணைய நூலகம்னா என்ன, அதே மாதிரி இணைய வழியில் தமிழ் கற்பிக்கிற அந்த முறை என்ன, அதில் இருக்கக்கூடிய இடர்பாடுகள் என்ன, அதே மாதிரி இணையதளமும் தமிழ் சேவையும்ன்ற ஒரு தலைப்பு, அதே மாதிரி இணையதளத்தில் தமிழ் வலைப்பு அப்படின்ற தலைப்பு, இணையதளத்தில் பயன்பாட்டு தமிழ், அதே போல் கற்றல் கற்பித்தல் முறை, அப்புறம் இணைய இதழ்களினுடைய பங்கு, அகராதிகளினுடைய வளர்ச்சி, அப்புறம் வந்து தமிழ் மொழியினுடைய பயன்பாடுகள், கணிப்பொறி வழி தமிழ் ஆய்வு எப்படி இருக்கிறது, கணினி பொறியினுடைய வழியாக வந்து யாப்பிலக்கணம் கற்கிற முறைகள் எப்படி இருக்கிறது, அதே போல் கணினிசார் கலைச்சொற்கள் எப்படி இருக்கிறது, தகவல் தொடர்பியல் அந்த அடிப்படையில் என்னென்ன இருக்குது, அதில் கூகுள் என்ன மாதிரியான இருக்கிறது, மொபைல் ஆப் அப்படின்னு சொல்லக்கூடிய மொபைல் செயலிகள், தமிழ் வளர்ச்சியில் செயலிகளினுடைய தொண்டு. அப்போ இந்த மாதிரி என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா தனித்தனியாக தனித்தனியாக உங்களுக்கு கொடுத்துருக்கோம். குறிப்பாக வந்து கம்ப்யூட்டர் கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்ற ஆண்டோ பீட்டர்னுடைய புத்தகமும் ஒரு 30 பக்கம் அதையும் கொடுத்துருக்கேன். அது ஆல்ரெடி UGTRBயில் இருந்த ஒரு புத்தகம், இது பார்த்துருப்பீங்க. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தகவல் தொடர்பு அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்துருக்கிறோம். கோட்பாடுகள், வகைகள், மாதிரிகள் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இதழியல், அப்புறம் வானொலி, அப்புறம் தொலைக்காட்சி, திரைப்படம், இன்றைய வளர்ச்சி நிலைகள், அறிவியல் தொழில்நுட்பம், அப்புறம் இதழியல், ஒளி, ஒளிபரப்பு நெறிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஏறத்தாழ இந்த பகுதி மட்டுமே ஒரு 700 பக்கங்களை உள்ளடக்கிய இதுதான் இந்த நம்மளுடைய 10வது அலகு. இந்த 10வது அலகுல கடைசியாக இருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட கேள்விகள், அதாவது UGCயில் 2000 ஆண்டிலிருந்து 2009 ஆண்டு வரைக்கும் கேட்கப்பட்ட முக்கியமான கட்டுரை வினாக்கள். இந்த கட்டுரை வினாக்கள் எப்படி கேட்கப்பட்டிருக்கிறது, அது அதே மாதிரியே அது 12 மதிப்பெண்களில் கேட்டிருக்காங்க, 15 மதிப்பெண்களில் கேட்டிருக்காங்க, 40 மதிப்பெண்களில் கேட்டிருக்காங்க, 25 மதிப்பெண்களில் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி குரூப் 1 கொஷினில் கேட்கப்பட்ட கேள்விகள், அப்போ குரூப் 2ல் வந்து கட்டுரை அடிப்படையில் இருந்த கேள்விகள் அப்படின்ற மாதிரி அந்த பட்டியல் கொடுத்துருக்கேன். அந்தந்த யூனிட்டுக்கு பின்னாடியே அது கொடுத்துருக்கேன். கடைசியாக இனி வரக்கூடிய காலகட்டங்களில் எப்படிப்பட்ட கேள்விகள் எதிர்பார்க்கப்படக்கூடிய கேள்விகளாக இருக்கிறது, இனி வரக்கூடிய காலகட்டங்களில் எந்த மாதிரியான கேள்விகள் வரலாம் என்பதற்கான வினாக்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தம் நம்மளுடைய பாடக்குறிப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒவ்வொரு யூனிட்டுக்கும் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது 10வது யூனிட்டு. இதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப திருப்திகரமாக முற்றிலுமாக உங்களுக்கு டைப் செய்யப்பட்டு அதில் பேஜ் நம்பர் சொல்லப்பட்டு பொருளடக்கம் முன்னாடியே வந்து கொடுக்கப்பட்டு இது வந்து நான் உங்களுக்கு ப்ரொஃபஷனல் கொரியர் வழியாகவே அனுப்பி வைக்கிறோம். நம்மக்கிட்ட ஏற்கனவே நான் குறிப்பிட்டு சொன்ன மாதிரி டெஸ்ட் பேட்ச் அப்படின்ற மாதிரியான முறையில் நீங்கள் இது பண்ணலாம். உங்களுக்கு போதுமான அளவு பாட புலமை இருக்கிறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக வந்து வகுப்பு வேண்டாம், நீங்கள் வந்து தேர்வு மற்றும் இந்த பாடக்குறிப்புகள் அப்படின்றத நம்ம பெற்றுக்கலாம். 98% 98% பாடத்திட்டங்கள் உங்களுக்கு அடங்குவது போன்ற இந்த பாடக்குறிப்பு இருக்கிறது. மிச்சம் இருக்கக்கூடிய 2% மட்டும் உங்களுக்கு ஒரு சில புத்தகங்கள், இந்தந்த புத்தகங்களை நீங்கள் படிக்க வேண்டும் என்கிற அந்த முறையும் நாங்கள் உங்களுக்கு சொல்லித் தந்து விடுகிறோம். அது மட்டுமல்லாது அந்த புத்தகங்கள் உங்களுக்கு வீட்டிற்கே அனுப்பி வைப்பதற்கான ஏற்பாட்டையும் நம்ம செய்து வந்திருக்கிறோம். இதுதான் நீங்கள் பார்த்த அந்த மெட்டீரியல் எப்படி இருக்கும் எப்படி இருக்கும் என்று எல்லோரும் ஒவ்வொருத்தரும் கேட்டுட்டே இருக்கீங்க அப்படின்றதுனால ஒவ்வொரு யூனிட்டும் எப்படி இருக்கும், ஒவ்வொரு யூனிட்டும் எவ்வளவு எவ்வளவு பக்கங்கள் இருக்கிறது, இந்த யூனிட்டுக்குள்ள எவ்வளவு எந்த மாதிரியான கட்டுரைகள் இருக்கிறது, உங்களுக்கு கட்டுரை வடிவிலும் இருக்கும், அதே போல் வந்து ஒரு மதிப்பெண்களும் இதிலே வந்து நீங்கள் படித்துக் கொள்ளுகிற அந்த அடிப்படையிலேயே இருக்கும் என்பதை இந்த வீடியோவின் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தடுத்து இன்னும் இருக்கக்கூடிய மற்ற அலகுகள் குறித்தும் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுகிறேன். எனவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த பாடக்குறிப்புகள் அப்படின்றது பல்வேறு பாட வல்லுநர்களை மையமாக வைத்துக்கொண்டு தயாரிக்கப்பட்டது. ஒவ்வொன்றும் பல்கலைக்கழகங்களில் இருக்கக்கூடிய பேராசிரியர்கள், கல்லூரிகளில் அரசு கல்லூரிகளில் இருக்கக்கூடிய பேராசிரியர்களை வந்து மையமாக வைத்துக்கொண்டு தயாரிக்கப்பட்ட பாடக்குறிப்புகள் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் ஏதாவது வகுப்புகளிலே இணைய வேண்டும் என்று சொன்னாலும் அல்லது பாடக்குறிப்புகள் பெற வேண்டும் என்று சொன்னாலும் மேலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பேசலாம். அதே போல கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்பிலே இணைந்து கொள்ளலாம். நீங்கள் பயிற்சி வகுப்புகளிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால், PGTRBயில் சேர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, அல்லது கல்லூரி பேராசிரியர்களுக்கான பயிற்சி வகுப்புகள் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னாலும் சரி, அன்றாடம் நடைபெறக்கூடிய வகுப்புகளை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இணையதளம் மூலமாக நடைபெறக்கூடிய இந்த 7 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த வகுப்புகள், நாள்தோறும் வகுப்புகள், இந்த வகுப்புகளில் கலந்துக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா மாலை 5:30 மணிக்கு நீங்கள் வாட்ஸ்அப் வழியாக ஹாய் சார் என்று ஒரு மெசேஜ் போட்டால் போதும், உங்களுக்கு நாங்கள் இணைய இணைப்பு அனுப்பி வைக்கிறோம். அதிலே கலந்து கொண்டு நீங்கள் பயனடையலாம். உங்களுடைய அதாவது அரசு கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் ஆக வேண்டும் என்கிற அந்த கனவிற்கு நறுமலர் தீபம் ஒரு பாலமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.